என்னடா சாட்டை எச்ச மாமா பையில வந்துட்டியா? நக்கிறதுக்கு வந்துட்டியா? கேடு கெட்டவனே, நீ சும்மாவே ஆடுவ. இது வேற தமிழ், அது பல்ல வளர்க்கணும், இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லியே வந்துடுவ. என்ன பேமெண்ட் வாங்கிட்டியா? சொம்பு சொம்பு நக்கி எச்ச வேலை பார்க்குதுன்னா முதல்ல நீ தாண்டா வர. ஏண்டா படம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, அதை மட்டும் சொல்லிட்டு சூத்த மூடிக்கின்னு போயினே இருக்கணும். என்ன அங்கே கூட அந்த தளபதி தான் வலிக்கிறேன்னா அப்போ நீ எப்படிப்பட்ட கேடு கெட்ட புறம்போக்கு, நீ எப்படிப்பட்ட கேடு கெட்ட புறம்போக்குன்னு தெரியுதாடா உனக்கு? டேய், இந்த பொழப்புக்கெல்லாம் கேவலமாக வருது. என்ன சொல்றேனோ பார்க்குறேன்டா. படம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை. ஏன்னா நீ நல்லாவே இல்லைனாலும் நல்லா தான் இருக்குதுன்னு சொம்பு அடிப்ப. அதுவும் நசுங்கின சொம்பு தான் நீ அடிப்ப, அது ஊருக்கே தெரியும், புரியுதா? நீ வந்து விளக்குறாரு தமிழ் ம் ஏன்னா போடா நாய. இது வேற படம் நல்லா இல்லைன்ட்டு நாங்கள் வந்து இதுனா பொய்யான ரிப்போர்ட்டு குத்துன்னு இருக்கிறோமா திட்டமிட்ட இவரு. இவர் மட்டும் அப்படியே உண்மையை மட்டும்தான் கீச்சிருவாரு. எச்ச நாய, நீ ஏன் கொத்தாங்க வந்து இதுதான் பண்ற? நல்லா இருக்கிற படத்தை நல்லா இல்லைன்னுவ. உனக்கு தேவை விஜய் எதிர்க்கணும். இப்போ இதுவே விஜய் படம் நல்லாவே இருந்தாலும் என்ன பண்ணுவே நீ? இவர் இப்படி பண்ணிட்டாரு, அவர் அப்படி பண்ணிட்டாரு, இது ஒரு தலைவன் பண்ணுவானா இது? டேய் டேய் என்னடா கேடு கெட்டவனா இருக்கிற நீ? போ, சொல்றது கூட ஒரு லாஜிக் வேணும்டா, சரியா? படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாது. எதை வந்தியோ அதை மட்டும் செய்யணும். நக்குறியா நக்கு, சரியா? அது எதுக்கு தளபதி தூக்கி சொருவுற உள்ள? படம் நல்லா இருந்தான்னா நல்லா இல்லைனா எங்களுக்கு என்னடா வந்தது? நாங்களாடா பணம் போட்டோம்? நாங்கள் ஒரு சபதம், அவ்வளோதான். அது ந அது நல்லா இல்லை, எல்லாம் அங்கே ரிவ்யூலோ ஏதோ சொல்கிறாங்க, சரியா? அது ஓகே. ஆனால் நீ வந்து பேசுகிற பற்றியா அது நல்லா இருக்குது இந்த மாதிரி வந்து இங்கே இப்பயே தெரியுதுடா நீ எங்கெங்க வாங்குற எங்கெங்க நக்குற எல்லாம் தெரியுதுடா. எதுக்கு இந்த பொழப்புலாம் உனக்கு? ஆ நல்லா இருக்குண்ணா நல்லா இருக்கு. மற்ற படம் பார்க்குற. இப்போ இதுவே விஜய் படம்னா விஜய் படம் வந்தால் அந்த விஜய் படத்தை மட்டும்தான் நீ பேசுவ குறையா, வேற எந்த படத்தையும் உள்ளத்துக்கு பேச மாட்டேன். இது நல்லா இருந்தது ப்ரோ, அது நல்லா இருந்தது ப்ரோ, அதெல்லாம் எதுவும் நீ சொல்ல மாட்ட. புட்டிங்க இவர் பராசக்தி நல்லா இருக்குதான், இவர் வந்து ரிவ்யூ குத்துனுக்கிறாரு. நீ குத்ததான் எல்லாரும் போக போகிறாங்க. போடா நாய, அங்கங்கே டிக்கெட்டை தூக்கி குத்துனுக்குறாங்க படத்துக்கு ஆள் வரலன்ட்டு. அது கேட்க துப்பு இருக்குதாடா?
ஐயோ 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 ஐயோ, சரியான சொம்பாகிறிய. முதல்ல எதை காலி பண்றோமோ இல்லடா, எலெக்ஷன் வரட்டும்டா, உன்னை வச்சு நாங்கள் செய்யல அன்னைக்கு தான்டா எங்களுக்கு தீபாவளி பொங்கல் எல்லாம். இந்த படம் வரும் சரியா? நீ எப்படியோ திட்டதா செய்வ, அது எல்லாருக்கும் தெரியும். நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய நல்லவன் கிடையாது, இருக்கிறவனை கேடு கெட்டவன் நீ. நாய, இதெல்லாம் ஒரு பொழப்பு. எதை பற்றி பேசுறியோ அதை பற்றி வந்தோமா பேசணுமா போயிடணும். எல்லாத்துக்கும் இந்த தளபதி ரசிகர் தளபதி எல்லாம் உள்ளே வலிச்சேன்னு வச்சுக்க வர மாதிரி தான் பண்ணுவோம். நினச்சினுக்கிறாரு இவர், இவருக்கு மட்டும்தான் பேச தெரியும், இவருக்கு மட்டும்தான் புடுங்க தெரியும் அப்படின்ட்டு. புடுங்குற நாயை சொந்தமாக பாக்கெட்டில் உன் துட்டை எடுத்து செலவு பண்ணு, சரியா? பிச்சை எடுத்துன்னு செலவு பண்ணுற பேர் அதை பண்ணாத. நீ அங்கே உட்காந்து பேசுறது கூட அந்த தளபதி காசு தான், அது தெரியுமாடா நாய? வந்துட்டாரு ஆட்டிக்கின்னு போண்டா சாட்டை எச்ச மாமா பயலை.